Hello viewers, this is Kalai Real Estate YouTube channel. New viewers subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எங்களுக்கு 30 சென்ட்டு, 40 சென்ட்டு, ஒரு 50 சென்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு அளவான ப்ரைஸுக்கு நீங்கள் எங்களுக்கு லேண்டு வாங்கி கொடுங்க தோப்போடு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஒரு அழகான ஒரு 45 சென்ட் நமக்கு சேலுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு அழகாக ஸ்கொயர் டைப்பில் நமக்கு ரெண்டு பக்கம் ரோடு பேஸில் நமக்கு நீட்டாக வந்திருக்குங்க. ஒரு அழகான செம்மண் காடு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேஷன் வந்து kinathukadavu தாண்டி தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து கிழக்கியும் வரலாம். அது இல்லாமல் தாமரைக்குளத்தை தாண்டி நமக்கு முள்ளுப்பாடி கேட் இருக்குது. அந்த முள்ளுப்பாடி கேட்லேருந்து கிழக்க வந்தால் ஒரு 5 kilometre, 5 to 6 kilometre travel பண்ணி வந்தால் devanapalayam. அந்த devanapalayam ஊரடி காடை நமக்கு ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நமக்கு லொக்கேட்டே இருக்குங்க. ஒரு 45 சென்ட்டு, ஒரு போரு, 2 போரோட நமக்கு லொக்கேட்டே இருக்குது. நல்ல ஒரு காப்பல் இருக்க ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் வீடு வாசல் எல்லாமே சேஃப்டி வைஸ் சூப்பராக இருக்கும். என்ஹெச் ரோட்டுக்கு, அதாவது சாரி என்ஹெச் ரோட்டுக்கு ஒரு 5 to 6 kilometre வரும். ஸ்டேட் ரோட்டுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர், 200 250 அடி நமக்கு வந்து ட்ராவல் பண்ணால் உள்ளே வந்தால் நமக்கு ஒரு அழகான ஒரு 45 சென்ட்டு ரெண்டு பக்கமே நமக்கு ரோடு பேஸில் ஒரு ஸ்கொயர் டைப்பில் போரோட ஈபியோட தென்னை மரத்தோட நமக்கு ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. ப்ரைஸ் இழக்க விரும்பல. ஒரு சென்ட் வந்து 70 ரூபா கேட்குறாங்க. ஓகேங்களா? ஒரு சென்ட்டு வந்து 70 ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சதுன்னா குறைச்சி பேசிக்கலாம். நான் என்னோடய சேனலை நீங்கள் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க. எவ்வளோ ரேட்டு வித்தியாசம்னு உங்களுக்கே தெரியும் இந்த வீடியோ நான் ரேட்டு சொன்னோன்னே. ஏன்னா அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸு, போரு, உங்களுக்கு இபி எல்லாமே இருக்குது. நல்லா சேஃப்டி வைஸ் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. என்ஹெச் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம், ஸ்டேட் ரோட்டுக்கு ரொம்பவே பக்கம். ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ரைஸை சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே வேண்டாம். கண்டிப்பாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரே ஒரு வேளை ஃபென்சிங் போட்டு நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு தோப்புங்க. ரோட்லேருந்து ரொம்பவே பக்கமாக இருக்குது. சேஃப்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 2 போர் இருக்குங்க. அது இல்லாமல் ஓனர்கிட்ட பேசும்போது கிணத்துல சேர் வேணாலும் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டால் கிணத்துல சேர் வாங்கிக்கலாம், இல்லை போரே இருக்குங்க. நம்ம 45 சென்ட்டுக்கு ஒரு போர் இருந்தால் போதும். 2 போர் இருக்குது. கிணத்துல சேர் சொல்லியிருக்காங்க. வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்ம விட்டுறலாங்க. நம்ம வந்து சேர் வேணான்னு விட்டுறலாம், போர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் ரோட்லேருந்து ரெண்டாவது காடு, அதாவதுங்க மெயின் ரோட்லேருந்து பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது காடுங்க. டக்குன்னு போனால் பஸ்ஸு நிற்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டாவது காட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. லோ ப்ரைஸாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, என்னால் ஃபாலோ பண்ண முடியல. நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. நம்ம Kalai Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Have a nice day.